இந்த தீபாவளிக்கு முறுக்கு சுட குக்கர் இருந்தாலே போதும். நம்பவே முடியல இல்லைங்க? ஆமா, நம்ம வீட்டில் முறுக்கு சுடுறதுக்கு குக்கர் இருந்தாலே போதும். இனிமேல் மாவு அரைச்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பரான சுவையான முறுக்கு வந்து செய்யலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். எவ்வளோ கிலோ கணக்கான முறுக்காக இருந்தாலும் இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது உடச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்க. பெரியவங்களா இருந்தாலும் பல் இல்லாதவங்களுக்கு கடிக்கவே முடியாது. ஆனால் அவங்க கூட இதை கடிச்சு சாப்பிடலாம். அவ்வளோ தூரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த முறுக்கு ரொம்பவே சாஃப்டாக வரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் குக்கர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபனுக்கெல்லாம் செய்கிற அந்த உளுந்து தான் எடுத்திருக்கேன். அது ஒரு சின்ன கப் வந்து அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த குவான்டிட்டி வந்து கூட்டிக்கோங்க. நான் ஒரு சின்ன கப்பில் வந்து மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு உளுந்தை நம்ம இந்த குக்கரில் சேர்த்துடலாம். நான் சொல்கிற மெத்தடில் செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து வறுக்கவும் வேண்டாம், பொடிக்கவும் வேண்டாம். அந்த மாதிரி ரொம்பவே ஈஸியான மெத்தடு. இப்போ இந்த உளுந்தை நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஒரு கப்பு உளுந்துக்கு மூணு கப் வந்து தண்ணி அளவு சேர்த்துக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லாவே வெந்து வந்துடும். பாருங்க, உளுந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நசுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகும்போது இது நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த உளுந்துல இருக்கிற தண்ணியே போதுமானது. நெக்ஸ்ட் இதில் மூணு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு மூணு கப்பு பச்சரிசி மாவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக ஓமத்தை இந்த மாதிரி கையில் வச்சு நசுக்கி போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். ஆஃப் டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் முறுக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாவை அந்த உளுந்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டா மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உளுந்தோடு சேர்த்து இந்த மாவை கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி தேவைப்பட்டா மட்டும் இந்த மாதிரி தெளிச்சு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம உளுந்துல இருக்க தண்ணியே போதுமானதா இருக்கும். மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, தண்ணி கூடி போயிடக்கூடாது. நெக்ஸ்ட் இந்த முறுக்குக்கு தேவையான நெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சூடாக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக டால்டா, எண்ணெய் எது வேணால் சூடாக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சூடாக்கிட்டு அந்த சூடோட இந்த மாவுக்கு மேலே வந்து ஊற்றிருங்க. கை வச்சு பிசைய வேண்டாம். முதல்ல கொஞ்சமாக ஸ்பூன் வச்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கை வச்சு பிசைங்க. ஏன்னா நெய் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நம்மளுக்கு கை வந்து பொல்லிரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மாவில் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நல்லா மாவை வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு முறுக்கு சுடுறதுக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கணும் மாவு. இப்போ ஒரு ரெண்டு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவில் மூணு விதமாக நான் முறுக்கு சுட்டு காமிக்க போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த சின்ன அச்சு தான் போட்டு முறுக்கு சுடுறேன். அதுவும் சின்ன சைஸாக சுடுறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம இந்த அச்சில் சுடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. ஏன்னா சின்ன அச்சில் சுடுறதுக்கும் பெரிய அச்சில் சுடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த சின்ன அச்சில் பார்த்தீங்கன்னா முறுக்கும் நல்லா சாஃப்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்தும் வரும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் ஸ்டார் அச்சு யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டார் அச்சு பார்த்தீங்கன்னா கடிக்கிறதுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நம்ம சின்ன அச்சில் போடும்போது உள்ள டேஸ்ட் வந்து இதில் இல்லை, இருந்தாலுமே நல்லா தான் இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருந்தது. உங்கள் வீட்டில் என்ன அச்சு இருக்கோ எல்லா அச்சுலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முறுக்கை உள்ளே போடும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சுற்றுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் முறுக்கை உள்ளே போடணும். முறுக்கை உள்ளே புளியும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பதச்சு வரும். அதுக்கப்புறம் அந்த பதப்பெல்லாம் அடங்கிரும். பதப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் மறுபக்கம் நம்ம திருப்பி போடணும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம முறுக்கை வந்து சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா முறுக்கு நல்லா வெந்தும் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து கிடச்சிரும். ஸோ இப்போ பாருங்க, நான் கடைசி மெத்தடில் மொத்தமாக புழிஞ்சு உள்ளே ஊற்றுனேன். நல்ல பெரிய முறுக்காக வந்தது, நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. இந்த மாதிரி மெத்தடில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ கணக்காக முறுக்காக இருந்தாலும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கஷ்டப்பையும் படாமல் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் முறுக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப நல்ல கிளைமேட்டாக இருந்தது. நானும் என்ஜாய் பண்ணி நல்ல முறுக்கு சுட்டேன். ஸோ உங்கள் ஊரில் மழை இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முறுக்கும் சுட்டாச்சு, ரொம்பவே ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்தாச்சு. ஸோ நீங்களும் இந்த தீபாவளிக்கு குக்கரை யூஸ் பண்ணி மாவை அரைக்காமல் பொடிக்காமல் ரொம்பவே கஷ்டப்படாமல் இந்த மெத்தடில் செய்யுங்க. இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைமும் ரொம்பவே சேவ் ஆகும், ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொடிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான டிப்ஸ் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த தீபாவளிக்கு முறுக்கு சுடுங்க. ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.